அவர்களும் ரெண்டு பேரும் வருவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம இப்பதான் சொல்லி வாய் முள்ள அதுக்குள்ள வந்துட்டாரு. அவர் அந்த நேரத்தில் ஞாபகம் இல்லை. நான் பேர சொல்லணும், ஐயோ என்னுடைய முக்கியமான நேரத்தில் நான் பேசியாகணும் அப்படின்னாரு. ரஜினி முருகன் படத்துல அவர் வந்து சிவகார்த்திகேயன் கூட பண்ணியிருப்பாரு. அந்த வசனத்தை பேசணும்னு ஆசைப்படுறாரு.
பூ படத்துல துவங்கி 1000 பொற்காசுன்னு ஒரு படம் இப்போ வந்துச்சு. 75வது படமா, 76வது படமா கல்வன் படம் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ கிணத்த காணோங்கிற படம் நடிச்சு முடிச்சிருக்கேன். 21 படம் கையில் இருக்கு. எல்லாத்துக்கும் மேல நான் அரசு வேலையை முடிவு கட்ட வேண்டிய கட்டாயத்திற்கு கொண்டு வந்து திரைப்படத்திற்குள்ள போது முழுமையா என்னை ஈடுபடுத்த வச்சது ரஜினி முருகன் திரைப்படம் தான். பாத சோசியம் அதுல சொல்லுவேன், எண்ணி 60வது நாள்ல நீங்க ஆடிக்காரில் போவீங்க, 61வது நாள்ல உங்க வளர்ச்சியை இந்த ஊரே வேடிக்கை பார்க்கும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். தம்பி சிவகார்த்திகேயனுக்கும் சூரிக்கும் ஜோசியம் பார்த்ததான் என் வாழ்க்கை மாறிடுச்சு. உண்மையிலே மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அண்ணன் சூரி தம்பிகிட்ட சொல்லுவேன், தம்பி முத போட வேண்டியதை போடு, கண்ணு ரெண்டு கூசுது அப்படின்னு சொல்லியிருப்பேன். தொடர்ந்து உங்க ஆதரவு வேணும்னு கேட்டுக்கிட்டு இதோட முடிச்சுக்கிறேன்.